கிராமத்துல இருந்து ராஜீவ்காந்தி நகர் வடக்கு பகுதியிலிருந்து வந்திருக்கிறோம். எங்க பகுதியில் பாத்தீங்கன்னா உயர்திறன் அலைபேசி கோபுரம் வந்து அமைக்கிறாங்க. அந்த உயர்திறன் அலைபேசி கோபுரம் அமைக்கிறதுனால எங்க பகுதி மக்களுக்கும் எங்க பகுதியில் வாழ்ற குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுங்கிற காரணத்தினால நாங்க வந்து அது மிகப்பெரிய கடுமையா வந்து எதிர்த்துட்டு இருக்கிறோம். இது சம்பந்தமா வந்துட்டு ஊராட்சி நிர்வாகத்திலையும் வந்து கடந்த 2 மாதங்களுக்கு முன்பே புகார் அளிச்சாச்சு. புகாரின் பேர்ல வந்துட்டு அவங்க வந்து ஒருமனதாக எங்க கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து கிராம சபையில தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மான நகலையும் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இந்த தீர்மான நகலை வச்சுட்டு நாங்க வந்து அடுத்த கட்டமா வேலைகள் நடக்காதுன்னு நினைச்ச பொழுது அவங்க மீண்டும் வந்து அந்த டவர் அமைக்கிறதுக்கு சட்ட விரோதமான முறையில வந்துட்டு அந்த டவர் அமைக்கிறதுக்கு வந்து முற்படுறாங்க. இப்ப அதை தடுத்து நிறுத்துறதுக்காக மாவட்ட ஆட்சியரிடம் வந்து இன்னைக்கு மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். இதுக்கு முன்பே வந்து வட்டாட்சியருக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலருக்குமே வந்து நாங்க வந்து இந்த மனுவை வந்து கொடுத்திருக்கிறோம். இப்ப இதன் பேர்ல வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுத்து எங்க பகுதிக்கு நியாயமான தீர்வை ஏற்படுத்தி தரணும். அந்த டவர் அமைக்கிறத உடனே தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த டவர் நிறுவனத்துக்கு வந்து உடனே அது சப்போஸ் அதாவது ஏதாவது ஆர்டர் வாங்கியிருந்தாங்கன்னா அதை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
எல்லாம் குறுகிய 1200 சதுரடியை கொண்ட குறுகிய.